எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே வா ஆழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் அன்பான இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். ஜனவரி மாதம் முப்பத்தி ஒன்னு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை, உத்தராயணம், விசுவாவசு வருடம் தை மாதம் பதினேழாம் நாள். இன்றைய நாள் கரிநாள். நாளை தினம் பௌர்ணமி கிரிவலம். இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை கௌரி நல்ல நேரம் இரவு ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. இன்றைய தேதி சதுர்த்தசி திதி. இன்றைய யோகம் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை விஸ்கம்பம், பின்பு பிரீதி. இன்றைய கரணம் கரசை. இன்றைய நட்சத்திரம் புனர்பூசம். சந்திராஷ்டம நட்சத்திரம் கேட்டை. தனுசு ராசிக்கு சந்திராஷ்டமம் இன்று ஆரம்பம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் சந்திரன் குரு, சிம்மத்தில் கேது, மகரத்தில் புதன் சுக்கிரன் சூரியன் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளில் என்ன செய்யலாம்? சனிக்கிழமை நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா, உடனே வீக்கெண்டு அப்படிலாம் இல்லை, சனிக்கிழமையில நிறைய விஷயங்கள் செய்யணும். இன்றைய நாள் கரிநாளுங்கிறதுல வந்து என்னன்னா, இறை வழிபாட்டுக்கு ஒதுக்குனாவே போதும், வெற்றி பெறலாம். அவ்வளோ பவர்ஃபுல் டே. இந்த நாளை கண்டிப்பாக பயன்படுத்துங்க. அதாவது பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடங்குனது இல்லை, ஒரு மாசமே முடிஞ்சு போச்சு. நாம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோன்றதை நம்ம உணரணுமா இல்லையா? புரியுதுங்களா? அதனால கவனத்தோடு பயணம் செய்யுங்கள். எல்லா ராசிக்காரங்களும் இதுதான். சரி, ராசி பலனுக்கு போலாங்களா? மேன்மை பொருந்திய மேஷராசி என்பவர்களுக்கு இந்த நாள் சிறப்பான நாள். எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய அமைப்புகள் உண்டு. கவனமுடன் பணி செய்கையில் வெற்றி உங்கள் காலடியில் கிடைக்கும். அதாவது வார்த்தைகள்ல தான் நீங்க வீக்னஸ், எதையாவது வாக்குறுதி கொடுத்துட்டு மாட்டிட்டு முழிப்பீங்க. அதே மாதிரி வீட்டுக்கு உடன் பிறந்தவர்களால் சங்கடங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிற அமைப்பும் மேஷத்துக்கு ஒன்று. இன்றைய நாள் அந்த எதிர்பார்ப்புகள் விலகும், வெற்றிகள் கிடைக்கும். ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த நாள் சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்களே உண்டு, அமைதியா இருப்பீங்க, ஜெயிச்சிருவீங்க. இதனால அவ்வளோ அற்புதமான நாளாக இருக்கிறது, பயன்படுத்தி கொள்ளுங்கள்.
மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த நாள் வந்து சிறப்பான நாள். சந்திரன் குரு சேர்க்கை, தடை தாமதங்கள் உண்டு. தடைப்பட்டுத்தான் ஒரு வேலை உங்களுக்கு நடைபெறும். அதுல கவனமா வச்சுங்க. இந்த தடை இருக்கிறத பத்தி கவலைப்பட்டீங்கன்னா வாழ்க்கையில எதையுமே பண்ண முடியாது. தடையை உடைத்து அதுக்கான பணிகள் செய்யும் பொழுது நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். தடை உடைப்பது எது? இறை வழிபாடு மட்டுமே. இறைவனை புடியுங்கள், அனைத்து விதமான விஷயத்துக்கும் வெற்றி கிடைக்கும். கடகராசி என்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இதனால் வரவுகள் கூடும். எல்லா விதமான நன்மையும் நடக்கின்ற ஒரு அமைப்பு இருக்கிறது. இந்த நாள்ல வந்து உங்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் வருவதற்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. வரவுகள் மேலோங்கக்கூடிய ஒரு அமைப்பு. வாழ்த்துக்கள். சிம்மராசி என்பவர்களுக்கு இதனால் வந்து மகிழ்ச்சியான நாள், கொண்டாட்டங்கள் உண்டு. ஆனா ரெண்டு விஷயம் ரொம்ப கவனமா இருக்கும். நீங்க அதுதான் தடை பண்ணுவீங்க. இது நடலா இருந்தா அங்க தொழிலை கவனிக்காம விட்டுருவீங்க. அதே மாதிரி சகோதர வழியில பிரச்சனை ஏற்படுத்துவீங்க, தாய் தந்தையர் வழியில பிரச்சனை கொடுப்பீங்க. இது ரெண்டுமே உங்களுக்கு சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கும். சிம்மமும் மேஷமும் இது ரெண்டு தான் அடிக்கடி டைலாமா ஓடிக்கிட்டே இருக்கும். மகிழ்ச்சி உண்டு. கேது இருக்கிறதால நிறைய தடைகள் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அது வரலும் கொஞ்சம் பொறுமையா இருந்தீங்கன்னா எல்லா வகையிலும் ஏற்றங்கள் தரும். பொறுமை காப்பது சிறப்பை தரும் என்று சொல்லிக் கொள்கிறேன். மகிழ்ச்சியான நாளாக சிம்மத்துக்கு எடுத்துக்கொள்ளலாம். கன்னிராசி என்பவர்களுக்கு இதனால் வந்து சிறப்பு. எப்போதுமே ஒரு செயலை திடமாக செய்கின்ற அமைப்பு கன்னிக்கு உண்டு. மனசுக்கு பட்டாதான் செய்யும், இல்லை செய்யாது, கம்முனே இருக்கும். அது மாதிரி இந்த நாள் அவ்வளோ ஒரு பர்ஃபெக்டான ஒரு டே. இந்த நாளில் நீங்கள் செய்கின்ற முயற்சி யாவும் வெற்றி பெறும் என்பதை உறுதியாக சொல்லலாம். வாழ்த்துக்கள். துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த நாள் வந்து சிறப்பான நாளாக இருந்தபோதும் சற்று மன அமைதி குறைவாக இருக்கிறது. கவனமாக இருக்கிறதா இன்னைக்கு ஒரு பெரிய டாஸ்கே உங்களுக்கு. இந்த நாளில் கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் உண்டு. வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இதனால் சிறப்பான நாள். மகிழ்ச்சிக்கு கொண்டாட்டங்களுக்கு பலனே இல்லை, இதுவே கிடையாது, எல்லாமும் கிடைக்கும். சந்திராஷ்டமம் விலகிருச்சு. நல்ல வகையான நல்ல ஏற்பாடுகள் உங்களை வந்து சேர காத்திருக்கிறது. வாழ்த்துக்கள். தனுசு ராசி என்பவர்களுக்கு இதனால் வந்து சிறப்பான நாள் கிடையாது. ஏன்னா சந்திராஷ்டமம் இருக்கிறதுன்றது கவனத்துல கொள்ளுங்க. செலவுகள் மேலோங்கும். தேவையற்ற சர்ச்சைகள்ல போய் மாட்டிப்பீங்க. அதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. பார்த்து கவனமா இருந்து அனைத்து வகையான விஷயங்களும் கொஞ்சம் மேலோங்கிற விஷயத்தை பாருங்க. செலவுகளை குறையுங்கள், வெற்றி நிச்சயம். கவனம் தேவை. மகர ராசி என்பவர்களுக்கு இந்த நாள் வந்து அலைச்சல்கள் பெருமளவில் கூடும். என்ன பண்றதுன்னு தெரியாம அப்படியே இப்படிதான் ஓடிக்கிட்டு இருக்கிற நிலவரங்கள். அதனால வந்து கவனமாக இருக்கிறது வந்து சிறப்பை தரும் என்றதை சொல்லிக் கொள்கிறேன். வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களே, இந்த நாள் வந்து சிறப்பு, மகிழ்ச்சி, பாராட்டு, பட்டயங்களை கிடைக்கும். உங்களோட வேலையில பர்ஃபெக்ஷனா இருப்பீங்க. எளிமையான முறையில அனைத்தும் செய்து கொடுக்கின்ற ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது. இன்னைக்கு சிறப்பான விஷயத்தை நடத்தி கொடுப்பீர்கள், நடத்தி காட்டும் என்பதை உறுதியாக சொல்லலாம். சிறப்பான நாள் இன்று உங்களுக்கு.
மீனராசி என்பவர்களுக்கு இந்த நாள் சிறப்பான விஷயங்கள் நடக்கும். ஆதரவுகள் கிட்டும், ஆதரவு கரங்கள் கிடைக்கின்ற ஒரு அமைப்பு இருக்கிறது. இந்த நாளில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே விஷயம் சிவ வழிபாடை மேற்கொள்வது சிறப்பை தரும். நாளை கிரிவலத்திற்கு இன்று தயாராகுங்கள். உங்கள் வாழ்க்கை மேலோங்கும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.